அண்ணாமலை ரசிகர் மன்றம் அந்த நியூஸை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் ராஜ்.
ம். ஆமாண்ணா.
இங்கே ரசிகர் மன்றங்கள் அரசியல் கட்சியாக மாறுறதே எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியிலிருந்து ஒரு தரப்பு ரசிகர் மன்றமாக மாறுது, அதுவும் அண்ணாமலைக்கு.
ம்.
அண்ணாமலை ஒரு ஹாட்டான டாபிக் தான் அரசியலுக்குள்ள கால் எடுத்து வச்ச நாள்ல இருந்தே. அதுவும் இப்போ இந்த கடந்த ஒரு சில மாதங்களாகவே அவர் தலைவர் பதவியில இல்லைன்னா கூட அவருடைய பேர் வந்து டெய்லி டிஸ்கஸ் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரசிகர் மன்றம்னு சொன்னதும் நம்ம ஒரு ஆச்சரியமா தான் பார்க்க தோணுது, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
உனக்கு என்ன தோணுது சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது?
அண்ணா, இது வந்து பாஜகவோட அனுமதியோடயே நடக்குதோ அப்படின்னு கூட நமக்கு தோணுதுண்ணா. ஏன்னா பாஜகவோட மாவட்ட செயலாளரே போய் அதை துவக்கி வச்சிருக்காரு. வழக்கமா வந்து பிஜேபியில வந்து இந்த மாதிரி பர்சனாலிட்டி டிவன் பாலிடிக்ஸ், ஒருத்தரை நம்பியே இல்ல ஒருத்தரை மட்டும் முன்னிலைப்படுத்தியே பாஜக வந்து செயல்படாது அப்படிங்கிறத நம்ம கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப மோடி அவர்கள் மட்டும் அதுல எக்ஸெப்ஷன். அவர் இல்லைன்னா அடுத்து அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப பிரதானப்படுத்தப்படுறார். அவர் வந்து தலைவரா இருக்கும்போது எப்பவுமே பிரைம் டைம்லாம் டிபேட்டோ இல்ல அவரோட லைவோ பிரஸ் மீட்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, அவர் ரொம்ப ஓவர் ஷேடோ பண்றாங்க, அடுத்து நயினா நாகேந்திரனை போடுறாங்க அதிமுகவோட கூட்டணி இணக்கமா இருக்கணும்ன்றதுக்காக. சரி, நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு, அண்ணாமலை இதுக்கு மேல அந்த ஸ்பாட்லைட்டை விட்டு வெளில போயிடுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் அவர் நான் தலைவரா இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவர் தான் மறுபடியும் அந்த ஹெட்லைன்ஸ்ல வரதா இருக்கட்டும், அந்த லைவ் கவரேஜ்ல இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு ஒரு தனி இம்பார்ட்டன்சி கொடுக்கப்படுது. அது வந்து அவர் கிரியேட் பண்ணிக்கிறாரா இல்ல உண்மையிலேயே ஊடக வெளிச்சம்?
பிஜேபியே திட்டமிட்டு இப்படி பண்ணுதுன்னு நினைக்கிறியா?
ஆனா அது கண்டிப்பா நியூஸும் டிஆர்பியும் மக்கள் எதை பாக்குறாங்களோ அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்றதுனால எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அண்ணாமலை இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாரு. தினம் தினம் ஹெட்லைன்ஸ்ல வர்றது ஒரு பொலிட்டீஷியனுக்கு ஒரு தேவையான ஒண்ணு தானே.
ஆனா இப்ப ஒரு கட்சின்னு இருந்தா கட்டுப்பாடு இருக்கும்ல. ஒரு மாநில தலைவரா வராங்கன்னா, இப்ப காங்கிரஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப KS.
ஆமா. ம்.
அழகிரி முன்னாடி தலைவரா இருந்தார்.
ஆமா.
இப்ப அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்றது நமக்கு தெரியுமா?
ஆமா.
அதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் இருந்தார்.
ஆமா.
வெவ்வேறு காலகட்டங்கள்ல இருந்திருக்காங்க. அடுத்த லீடர் வந்தா இவங்க அவ்வளவுதான், இவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அந்த மாநில தலைவர் தான் மற்ற விஷயங்களை பண்ணுவாரு.
ஆமா.
பட் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறமும் கூட்டணி மாதிரியான முக்கியமான விஷயம், இப்ப வேற ஏதோ விஷயத்துல கருத்து சொன்னா கூட பரவாயில்ல, திமுக எதிர்ப்பு அதை எல்லாரும் பேசுவாங்க, வானதி சீனிவாசன் கூட கோயம்புத்தூர்ல பேசுவாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி பேசுறதுன்றது கம்ப்ளீட்லி வேற.
ம்.
கூட்டணி முடிவுன்றது மாநில தலைமை, சொல்லப்போனா தேசிய தலைமை தான் எடுக்கணும்.
ம்.
அந்த விஷயத்துல கூட இவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காரு. இப்ப ttv Dinakaran வந்து இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் வந்தோம், பிரஸ் மீட் லைவா ttv அவ்வளவு உறுதியா இருக்காரு.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமியை மாத்தாத வரைக்கும் நான் கூட்டணிக்கே போக மாட்டேன்னு சொல்றாரு.
ம். ம்.
என்டிஏக்குள்ள ttv வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது ரெண்டு பேர், ஒன்னு பிஜேபி தலைமை, இன்னொன்னு அதிமுக தலைமை. அதுல அண்ணாமலைக்கு ரோலே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் அங்க போறாருன்னா அது ஒரு கட்சி விரோத நடவடிக்கை தானே. இப்ப எடப்பாடி பழனிசாமி ttv தினகரனையும் ops எப்படி பாக்குறாருன்னு தெரியும்.
ஆமா. ம்.
அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த, அவர் வேணாம்னு நினைக்கிற ஒரு விஷயத்த பிஜேபி இன்னொரு சைட்ல பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
அதிமுக தொண்டர்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆமா. ஆனா எடப்பாடி பழனிசாமி டெல்லியில என்ன சொல்லிட்டு வந்தாரு அப்படின்னு நமக்கு இன்ன வரலும் அது வந்து வெளிப்படை யாருமே அறிவிப்பு வெளியாகல. ஆனா நேற்று வைகை செல்வன் பேசும்போது சரி, எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துக்கிட்டு வந்தாங்கன்னா யார் வேணா கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ணாமலை ஒரு சைடு வந்து ttv தினகரனை போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப டெல்லி நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்துட்டோம். அதாவது அதிமுகல நீங்க தான் பொதுச் செயலாளர், அவங்க நீங்க இந்த ஒன்றிணைப்பு டாபிக் எல்லாம் திரும்ப வேணாம். ஆனா என்டிஏல யார் யார் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க தான். ஏன்னா பாஜக தான் தேசிய தலைமை, அதை வந்து நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் போயிருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது மாறுபாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாடு பிஜேபியினுடைய தலைவரா நயினார் நாகேந்திரன், அவருக்கு சில roles and responsibilities.
ஆமா ஆமா
Tamil Nadu NDA இருக்குல்ல, அதற்கான ஒரு முகமா அண்ணாமலையை முன்னிறுத்துதா பிஜேபி?
ஆமா. இல்ல இல்ல, அது எப்படின்னா பாஜகவே சொல்லிட்டாங்க, அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல என்டிஏவோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி தானே. ஆனா இங்க எப்படி பிளே பண்றாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான் தனியா போய் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா ஆமா.
அப்படி பண்ண முடியாதுல்ல. ஒரு தேசிய கட்சி, இது மாநில கட்சியா இருந்தா கூட நம்ம சொல்லலாம். ஒரு தேசிய கட்சியில தலைமை ஒரு முடிவை எடுத்து அவங்க அதை ஆக்ஷன்ல பண்ணிட்டு இருக்கும்போது அந்த முடிவுக்கு எதிரான ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் எப்படி பண்ண முடியும்?
ஆனா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ttv ops வேணாம் அப்படின்னு பாஜக எங்கேயுமே சொல்லலையே.
நான் அதுதான் சொல்றேன். அதனாலதான் எனக்கு என்னன்னா, அதிமுகவுக்குள்ள நடக்கிற விஷயங்களுக்குள்ள நாங்க தலையிட மாட்டோம்.
ஆமா
அதுல உங்களுக்கு ஏதாவது இருந்தா நயினார் நாகேந்திரன்ட்ட பேசுங்க.
ஆமா.
பட் என்டிஏக்குள்ள யார் வேணும்?
ம்
இங்க என்டிஏக்கு நீங்க முதலமைச்சர் வேட்பாளர், அதாவது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தாங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இல்ல சார், ரைட். எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரெல்லாம் வேணும்?
ம்
அதுக்குள்ள ops இருக்கணுமா, ttv இருக்கணுமா, பாமகவா, பாமகன்னு வந்தாலும் அதுல ராமதாசா, அன்புமணியா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அதுல நீங்க தலையிடக்கூடாது.
ம்.
உங்க கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம். கூட்டணிக்குள்ள யார் வரணுன்றதுல நீங்க தலையிடாதீங்க.
ஆ.
இதுல ஓரளவுக்கு எடப்பாடியுமே கன்வின்ஸ் ஆகி தான் வந்திருக்காரு நினைக்கிறேன். நம்ம அந்த லாஸ்ட் பிரஸ் மீட் முடிச்சுட்டு எடப்பாடி பேசின அப்புறம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ம் ம். ஆமா.
அதுல எடப்பாடி பேசின விஷயத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம்ல, அவர் வந்து மறுக்கவே இல்லை.
ம் ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள ops ttv எல்லாம் வருவாங்களான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கட்சிக்குள்ள பேச வேண்டிய விஷயங்க, அதெல்லாம் இங்க சொல்ல முடியாதுன்னு சொன்னாரு.
ம்.
கட்சிக்குள்ள என்ன பேச போறீங்க? கட்சிக்குள்ள அவங்க வேணான்னு நீங்க முடிவு பண்றத ஆணித்தரமா சொல்றீங்க, கூட்டணிக்குள்ள வேணான்றத சொல்லலையே.
ம்.
அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஒரு வகையில கன்வின்ஸ் ஆயிருக்காரு.
ஆமா.
ரெண்டு பேருமே வந்து ஒரு 1:1 மாதிரி, கட்சிக்குள்ள நீங்க தலையிடக்கூடாது, தலையிட மாட்டோம்.
ம்.
ஆனா கூட்டணி விஷயத்துக்குள்ள நீங்க தலையிடக்கூடாது, அதுக்கு ரைட்டா?
ம். ஆம்.
அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு கேம் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அண்ணாமலை வந்து இப்போ ஒரு மாநில தலைவரா இருந்தவர், தேசிய தலைமை என்ன நினைக்கும்ன்றது தெரியும்.
ம்.
நயினார் இருக்கும்போது இவர் வந்து போயிட்டு ttv தினகரனை சந்திக்கிறார், ops சந்திக்க போறேன்னு சொல்றாருன்னா தேசிய தலைமையினுடைய அனுமதியோ ஒப்புதலோ இல்லாம பண்ண வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஆமா ஆமா, கண்டிப்பா தேசிய தலைமையோட ஒப்புதல் இருக்கு. ஆனா அண்ணாமலை ஏன் அதை செய்யறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாஜகவோட தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காரு இல்லையா, அவருக்கும் ttv தினகரனுக்கும் ஒரு குட்டி ஒரு மோதல் போக்கு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் முதல் முறை எம்எல்ஏவா இருக்கும்போது அதிமுகல தினகரன் ஏற்கனவே ஒரு ரொம்ப பெரிய ஆளா இருங்க ஒருத்தர், அவரை வந்து அண்ணா அண்ணா தான் கூப்பிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். சமீபத்துல பேட்டி கூட நம்ம பார்த்திருக்கோம். நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு ttv தினகரன் ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்போ யாரு என்டிஏக்குள்ள ttv கொண்டு வந்தாங்க? அண்ணாமலை அவர்கள். அப்பனா அண்ணாமலையே திரும்ப போய் கூட்டு வரணும் அப்படின்னு பாஜக தலைமை நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா அண்ணாமலை அவர்களே சரி எனக்கு எந்த பொறுப்புகளும் வழங்கப்படல, இப்ப நான் மாநில தலைவர் பதவியில இருந்து என்ன விலக்கிட்டாங்க, இல்ல நான் அடுத்த தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன், அதுக்கப்புறமா எனக்கு எந்த பொறுப்புகளும் வழங்கப்படல, இப்ப வந்து டெல்லி என் மேல கோபமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்னாலதான் 2024 அதிமுக கூட்டணி வெளியே போச்சு, அதன் காரணமா தான் ஒரு எம்பி சீட்டு கூட பாஜகவால ஜெயிக்க முடியல. அதனால டெல்லி தலைமை என் மேல கோபமா இருக்கு, அதனால அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு எப்படியாச்சும் நான் ttv தினகரனையும் ops கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு வேலை அண்ணாமலை செயல்படலாம் இல்லையா?
அப்படி பண்ண முடியாது. ஒருவேளை அவர் மனசுக்குள்ள அப்படி எண்ணம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
பிஜேபி ஒரு இதுல எனக்கு ஏன் வந்து அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள்ல ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான சுச்சுவேஷன் இருக்குன்னு வைங்களேன், அதை ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றதுக்கு பிஜேபியில தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், இல்ல ஹெச் ராஜா, இப்படியான மூத்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, தமிழிசை சவுந்தரராஜன்.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாரோடையுமே ஒரு நல்ல நட்பு இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க பல வருஷமா இங்க அரசியல்ல இருக்காங்க. அவங்களுடைய அணுகுமுறையும் வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்கள வச்சு அந்த பிரச்சனையை முடிக்கலாம். பிரச்சனையை முடிக்கணும்னு நினைச்சா.
ஆ.
இப்போ பிஜேபிக்கே பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கா?
ம்.
இல்ல இதன் மூலமா இப்ப என்ன ஆகுது, இப்போ கட்சிக்குள்ள அங்க நடக்கிற விஷயம்லாம் பொதுவெளியில விவாதங்களா வருதுல்ல. இப்ப சி வி சண்முகம் இன்னைக்கு அவ்வளவு கோவப்பட்டு பேசுறாரு, என்ன அந்த கட்சி நாளா உடஞ்சிருக்குன்றீங்க அப்படின்லாம்.
ஆமா.
யாரு பண்றா அதை? அதுக்கு யார் ஸ்பேஸ் கொடுக்குறா?
ம்.
இப்போ இவ்வளவு ஆக்டிவிட்டிஸ் நடக்குது அப்படின்னா அதுக்கு அதிமுக தரப்போ இல்ல எடப்பாடி பழனிசாமியோ ரியாக்ட் பண்றதே இல்லை.
ம். ஆமா.
நீங்க எங்களோட கூட்டணியில இருக்கீங்க. இப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்காங்க. இப்போ திமுகவுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த காங்கிரஸ் போய் பண்ணுச்சுன்னா திமுக தலைமை சும்மா இருக்குமா?
இல்ல கிடையாதுண்ணா. அப்படின்னும் போது இல்ல அண்ணாமலை ஏன் அங்க முன்னிலைப்படுத்தப்படுறாரு அப்படின்னா, அவர் தான் கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு. சோ அவருக்கும் ttv தினகரனுக்கும் ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருக்கு.
இல்ல, அன்னைக்கு அவர் தலைவரா இருந்தாரு, அதை அவர் தான் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
டிடிவியை வந்து அண்ணாமலை கூப்பிட்டாதான் வருவாரு கூட்டணிக்கு அப்படின்லாம் கிடையாது.
ஆ.
டிடிவிக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்க்கணும் அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய ஒருத்தரை தான் நாடணுமே தவிர அண்ணாமலை தான் போகணும்னு அவசியம் இல்லையே.
ம். ம்.
இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒருத்தர் போய் உட்கார்ந்து பேசுறாருன்னா அது முடியாதா?
ம்.
இல்ல தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், இப்படி யார் வேணாலும் அந்த இடத்துக்கு அனுப்பப்பட்டு பிரச்சனையை தீர்க்கணும்னா பண்ணலாம்.
ம்.
இன்னொன்னு, பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி வெளிப்படையெல்லாம் பண்ண மாட்டாங்க. நான் ttv வீட்டுக்கு போறேன்னு காமிச்சிக்கிட்டு போயிட்டு வந்து நான் என்ன பேசுனேன்னு சொல்றாரு, அவரு வந்து திருப்பி என்ன பேசினாருன்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப இதுக்கு முன்னாடியே கூட ttv ஒரு முறை சொல்லியிருந்தாரு, இந்த தர்ம யுத்தம் நடந்த காலகட்டத்துல ஓபிஎஸும் டிடிவியும் வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணிருக்காங்க ரகசியமா.
ம். ம்.
எங்க ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாரு, அந்த இடத்துல நாங்க மீட் பண்ணோம்னு ரொம்ப லேட்டரா வந்து அதை ரிவீல் பண்ணாங்க. அவ்வளவு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருந்த நேரத்துல தர்ம யுத்தம்னா ஓபிஎஸ் எங்க போறாருன்றதை மீடியா 24 ஹவர்ஸ் கண்காணிச்சிட்டு இருந்தது.
ஆமா. ம்.
டிடிவியோட மூவ்மெண்ட் கண்காணிச்சாங்க. எடப்பாடி எல்லாரும் பின்னாடியும் ஊடகங்கள் இருந்துச்சு, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல கூட யாருக்குமே தெரியாம ஒரு ரகசிய சந்திப்பு அவங்களால நடத்த முடிஞ்சுல்ல. அப்ப அந்த மாதிரி ரகசியமா பேசி முடிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஒண்ணுதான் இது.
ம்.
இப்படி வெளிப்படையா பண்றாங்க அப்படின்னாலே கண்டிப்பா அதுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்கு.
சரி, பாஜக யாருக்கு என்ன சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம்?
அந்த நோக்கத்துக்காக தான்
எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்றதெல்லாம் அவங்க ஏன் பண்ணணும்?
ம்.
அவங்களோட இலக்கு, அவங்க 29 இலக்குன்னு சொன்னா கூட 29ல அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு 5 சீட்டு 6 சீட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு பிளானா இருக்குன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதை விட இங்க அதிமுக பலவீனமாகுது. 29க்குள்ள பிஜேபி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பார்ட்டியா இங்க வந்துடணும்.
ம்.
10 சீட்டு ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம தலைமையில பிஜேபி எடுக்கிற முடிவா இருக்கணும்.
ம்.
இப்ப அதிமுக இப்போ எடப்பாடி பழனிசாமி 21ல கூட இருந்தாரு, 24ல கழட்டி விட்டாரு, மறுபடியும் 29ல கழட்டி விட மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அவருடைய அரசியலுக்கு தானே அவர் முடிவெடுப்பாரு.
ம்.
அதனால பிஜேபி என்னைக்குமே அதெல்லாம் இங்க இருக்கிறவங்க அப்படி பேசிக்கிறது தானே தவிர மற்றபடி இவங்க ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னா அவங்க ஒன்றிணைச்சு என்ன பண்ண போறாங்க? அதுக்கு இவங்களே எடப்பாடி பழனிசாமியோ இல்ல அதிமுகக்குள்ள இருக்கவங்களே தயாரா இல்ல.
ம்.
பிரிஞ்சிருந்தாலும் இருக்கட்டும் நம்ம தான் சொல்லியிருக்காங்க. பிஜேபிக்கு என்ன இருக்க போகுது?
சரி, ஓகே, நான் பிஜேபிக்கு இருக்க வேண்டாம். இப்ப பிஜேபி ஸ்ட்ராங் ஆகணும் இந்த 26 எலெக்ஷனை, இல்ல 26ல ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த அளவுக்கு ஒரு வீக்கான அலைன்ஸ், ஒரு ஏடிஎம்கே பாருங்க பலவீனமா இருக்குன்னு காட்டிட்டே இருக்கிறது மூலமா அவங்களோட வின் ப்ராபபிலிட்டி கூட கம்மி பண்ணிக்கிறாங்க இல்லையா?
அது மட்டும் இல்ல, இது அதிமுகவை பலவீனப்படுத்துவதாக வெளில தோற்றத்தை ஏற்படுத்துறது மட்டும் இப்ப நோக்கம் கிடையாது.
ம். ம்.
ஆக்சுவலா அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இதுல இன்னொரு செக் வைக்கலாம்ல எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
அவங்க இப்போ டிஎம்கே கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர்த்து வெளியில இருக்கிற கட்சிகள்னு கட்சிகள் இருக்காங்கல்ல, பாமக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், இப்படியான கட்சிகள், ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம். ஜான் பாண்டியன் போன்ற ஏசி சண்முகம்.
கூட்டணின்னு ஒண்ணு அமைச்சா இவங்களோட தான் அமைக்கணும்.
ஆமா.
இந்த கட்சிகளை வச்சுதான் இப்போ இருக்கிற பிராக்டிகல் பாசிபிலிட்டினா அதிமுக இவங்களோட தான் கூட்டணி அமைக்க முடியும்.
ம்.
திமுக இருந்து யாராவது வந்தாதான் வந்து உறுதியா சொல்ல முடியுமே தவிர வருவாங்க வருவாங்கன்னு போன தடவை மாதிரி காத்துட்டு இருக்க முடியாது.
ம்.
இப்ப அங்க இருக்கிற அந்த 6-7 கட்சிகளையும் பிஜேபி தன் பக்கம் கொண்டு போயிருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவாரு?
2024 நிலைமை தான். எல்லாமே அந்த பக்கம் நின்ன மாதிரி அந்த பக்கம் நின்றோம்.
அது எவ்வளவு பெரிய பின்னடைவா அமையும்.
ஆமா.
இன்னைக்கு கூட்டணின்றது ரொம்ப அவசியம் இல்லையா?
ம்.
திமுக உள்ள கான்பிடண்டா இருந்தாலும் ஒரு கட்சி கூட போயிடக்கூடாது. ஏற்கனவே அங்க கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்க முடியுமா இல்லையான்னு திமுக தெரியல.
ஆமா.
அது போக கருணாஸ், தமிமுன் அன்சாரி, எஸ்டிபிஐ, தேமுதிகவோட ஒரு இணக்கமான சூழல்னு உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் பண்றாங்க? வரப்போற தேர்தல் ஒரு கடுமையான 3 முனை போட்டி, பேரளவுக்கு 4 முனை போட்டியா இருந்தாலும் கடுமையான 3 முனை போட்டி இருக்கும்.
ம்.
அப்படி வரும்போது ஒரு 0.5% ஓட்டு கூட மேட்டர்ஸ்.
ம்.
அப்போ வந்து நம்ம பக்கம் வந்து யாரும் போயிடக்கூடாது, பர்செப்ஷன் மேனேஜ் பண்ற ஒண்ணு, இன்னொரு பக்கம் அந்த எலக்ட்ரோரல் அரித்மெட்டிக்ஸ் ஒன்று, இது ரெண்டையும் கணக்கு பண்ணி தான் அவங்க அவ்வளோ பக்காவா பிளான் பண்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கூட்டணின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்க எங்களை டீல் பண்றீங்க, எங்க கிட்ட இதெல்லாம் பேசுறீங்க, ரைட்டு.
ம்.
கூட்டணி கட்சிகள் அனைத்தையுமே என்டிஏ தன் பக்கம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை பண்ணுது, கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்?
ம். ம். ஸோ கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் தம் பக்கம் இழுத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி வீக்கெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதன் மூலமாக 26ல நம்ம ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஒட்டுமொத்த கண்ட்ரோலுமே அவங்க கையில வைக்கணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்துல டிசம்பருக்கு பிறகு வேற ஏதாவது முடிவு எடுத்தாலோ இல்ல சலசலப்புகள் ஏற்பட்டு அவர் வந்து பிஜேபியை கழட்டி விடுற ஒரு நிலைமை வந்தாலோ அவ்வளவு ஈஸியா அவரால் அந்த முடிவை எடுக்க முடியாது.
ஓகே. ம். ம்.
பிஜேபியை டச் பண்ணா அது பிஜேபி மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து என்டிஏன்றது தனியா ஃபார்ம் ஆயிரும், அதிமுக தனித்து விடப்படும்ன்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்க தான் பிஜேபி ஒரு பிளான் வச்சிருப்பாங்க அவங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமியோட கடந்த கால செயல்பாடுகளை பாக்குறாங்க, நம்பர் 1. நம்பர் 2, அண்ணாமலை இவங்களை வச்சுலாம் இந்த கேம் பிளான் பண்ணிருக்காங்க. இப்ப ttv dinakaran போன்றவர்களுக்கு அந்த கூட்டணிக்குள்ள போய் திமுகவை வீழ்த்தி எடப்பாடியையோ இல்ல அதிமுகவையோ முதலமைச்சர் அரியணையில உட்கார வைக்கிறதை விட அதிமுக அவர் கைக்கு வரணும். அவருடைய அல்டிமேட் எய்ம் அதுதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் இப்ப அவர் முன்னாடி இருக்கிறது தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கிறதெல்லாம் கிடையாது, அதிமுக என் கைக்கு வரணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்? திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகுதுப்பா, அதிமுக என் கைக்கு வருமா? அதிமுக ஒருவேளை ஜெயிச்சிருச்சுன்னு வைங்களேன், வாழ்நாள்ல இதுக்கப்புறம் அவங்க நினைச்சே பார்க்க முடியாது.
ம்.
அது எடப்பாடி பழனிசாமி வசம் தான் அதிமுக இருக்கும்.
ஆமா.
அப்ப அப்படியான ஒரு சூழல் உருவாகிறத டிடிவியோ ஓபிஎஸோ விரும்பவே மாட்டாங்க, பிஜேபியும் விரும்பாது.
ம்.
ஒருவேளை மீண்டும் அதிமுக ஆட்சி அமைச்சு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக உட்கார்ந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து நோ லுக்கிங் பேக் தான் எடப்பாடிக்கு.
ஆமா.
அவர் தான் கட்சி, அவர் தான் ஆட்சி. அதுக்கடுத்து வந்து பழையபடி எப்படி ஜெயலலிதா ஒரு தலைமையில அதிமுக இருந்துச்சோ அந்த மாதிரியான அதிமுக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு அதிமுக வருவதை பிஜேபியோ அல்லது டிடிவியோ ஓபிஎஸோ நிச்சயமா விரும்ப மாட்டாங்க. அப்படி அதுவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில வர்றதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதுக்கான கேம் தான் இதுன்னு எனக்கு தோணுது.
ஓகே, அதாவது 2026ல நம்ம நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் வந்து அதிகமாக்கிக்கணும். ஆனா அதிமுக வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுல பிஜேபி வந்து ஒரு தனி கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா மீண்டும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா பிஜேபி வந்து ஏற்கனவே பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அஜெண்டா மொத்தத்தையும் உடைச்சு மறுபடியும் இங்க பாருங்க நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு உட்காந்துருவாரு. ttv dinakaran ops அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த மாதிரி எடப்பாடி பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டா இருக்கும். ஸோ இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
அதான் இப்ப நீங்க அதுலயே நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுனால டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ பிஜேபிக்கோ பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா பிஜேபியோட டார்கெட் 2029, இங்க இப்போ இமீடியட்டா ஆட்சிக்கு வரணுன்றது கிடையாது. அது மாதிரி ஒரு 5 வருஷம் ஆட்சியை பார்த்துட்டாங்க. இப்போ டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ இழக்கிறது என்ன இருக்கு? இருந்தா ஒரு மாவட்ட செயலாளர்ல அவங்க கூட இருக்க ஒரு ஆதரவாளர் போய் அதிமுகவில் சேருவாங்க. ஆனா இந்த முறை அதிமுக தோல்வி அடைந்தால் யார் பெருசா இழக்க போறது?
எடப்பாடி பழனிசாமி ஆமா.
அவர் தான் லூசரா இருப்பார். ஸோ அவர் தான் அது எல்லாத்துக்கும் பயப்படணும், கவலைப்படணுமே தவிர எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல தான் ttv dinakaran இன்னைக்கு இருக்காருன்னு எனக்கு தோணுது.
சரி, ஓகே, நான் லாங் டேர்ம்க்கு அது ஓகே. ஆனா இப்ப ஷார்ட் டேர்ம்ல இந்த கூட்டணியில என்டிஏ கூட்டணியில அதிமுக ஏற்கனவே இருக்கு. முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமி தான் ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறாரு. இப்போ இந்த கூட்டணியில ttv ops சேருவாங்களா மாட்டாங்களா?
இன்னைக்கு தேதிக்கு சேர வாய்ப்பு இல்லை. பட் ஆனா அதான் சொல்றேன், இவங்க இதெல்லாம் மூவ் பண்றதே வந்து டிசம்பருக்குள்ள அது ஒரு ஷேப்புக்கு வரும். எத்தனை இடங்களில் அதிமுக, எத்தனை இடங்களில் என்டிஏ, யார் முதலமைச்சர் வேட்பாளர், இதுல எல்லாம் வந்து அவங்க ஒரு கேம் பிளான் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதான் எடப்பாடி நினைக்கிற அத்தனையும் அப்படியே செய்ய விடக்கூடாது, அவரை வந்து ஒரு இறுக்கமான சூழல்ல கொண்டு போய் நிறுத்துறதுக்கான முயற்சியை பண்றாங்க. இது ஒரு சேலஞ்சு தான் அவருக்கு. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி அந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ணி வந்தாரோ அது மாதிரி இந்த முறையும் வந்து இவங்க இவ்வளவு பேர் வந்து காய் நகர்த்துறாங்கல்ல. எடப்பாடிக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழல் தான். ஒரு பக்கம் ops, ttv, Sasikala, sengottaiyan, BJP, அதுல அண்ணாமலை நயினார் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேவரா இருக்காரு வைங்களேன். அண்ணாமலை, டெல்லி தலைமையோட பிளான் என்னன்னு தெரியாது.
திமுக,
திமுகவும் இருக்கு. இப்ப இத்தனை பேர் இருக்காங்க. விஜய் வந்து ஒரு புது எதிரியா வெளியே நிக்கிறாரு, அவரும் இவருக்கு பாதிப்பை ஏற்படுத்த போறவர் தான். ஸோ இத்தனை பேரையும் சமாளிச்சு அவர் தன்னை நிரூபிச்சாரு அப்படின்னா டெஃபினட்டா அதிமுகவோட அசைக்க முடியாத தலைவரா அவர் வந்துருவார். பட் ஆனா அவ்வளவு சீக்கிரம் இவங்களுடைய எதிர்ப்புகளை எப்படி அவர் சமாளிப்பாரு, அதுக்கான சூழல் உருவாகுமான்றது மக்கள் கையில தான் இருக்கு.
இருந்தாலும் நம்ம ஒரே வார்த்தையை இப்படி சொல்லிட்டோம்னா, அதாவது பிஜேபி எடப்பாடி பழனிசாமியோட சிஎம் ப்ரொஜெக்ஷன் வந்து மாறுபடுமா அப்படின்ற மாதிரி. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சிஎம் வேட்பாளரா இல்லைன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு தேவையே இல்லையே, அவர் தனியா போய் நிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? என்ன முதலமைச்சர் வேட்பாளர்?
இல்ல அவரு அதான் இப்போ ஒருவேளை அவரை ஏத்துக்கல, இப்ப பிஜேபியும் ஏத்துக்கலன்னு சொன்னா தனித்து தான் போட்டிடுவாரு. இப்ப பிஜேபியும் வந்து இல்லைங்க நீங்க வேணாங்கன்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுங்க, நான் தான் என் கட்சியில யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு நான் தான் முடிவு பண்ணணும்னு அவர் டெஃபினட்டா ஒரு முடிவு எடுத்து தனியா போவாரு. அது செப்பரேட் பார்ட். பட் அப்படி போறதுனால என்ன ஆக போகுது?
அல்டிமேட்டா வந்து வெற்றி பெறணும். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் போன தடவை வாங்கின மாதிரி ஒரு 70-80 இடங்களை வாங்கினாதான் அதிமுக அவர் வசம் இருக்கும். அது நடக்கலைன்னு சொன்னா டெஃபினட்டா அவரோட லீடர்ஷிப் பத்தின கொஸ்டின் பண்ணுவாங்க. இது ரொம்ப
ஸோ சிஎம் வேட்பாளர் கூட டிசம்பருக்கு அப்புறம் தான் பிஜேபி அங்கீகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல எடுத்துக்கலாம் நம்ம.
அதனாலதான் அவங்க ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் இன்னும் கிளாரிட்டி வரல. இல்ல இவங்க சொல்லிக்கலாம், ஆனா வந்து ஒரு கிளாரிட்டி அவங்க ஏற்படுத்தவே இல்லை. ஒரு மேடை ஏறி பிரதமர் மோடி, அமித்ஷா போன்றவர்களெல்லாம் வச்சு இவர் ஆதரிச்சு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதுதான் அரசியல்.
ஓகே. இப்ப அண்ணாமலை முடிஞ்ச அளவுக்கு ttv dinakaran, அதாவது ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி முறிந்தால் கூட அண்ணாமலை அவர்கள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நாங்க ரெண்டு பேரும் இணக்கமா தான் இருக்கோம், ஒருவேளை என்டிஏ மட்டும் தனியா கூட்டணி அமைச்சதுன்னா அதுல கண்டிப்பா ttv ops எல்லாம் இருக்கணும் அப்படிங்கறத என்ஷூர் பண்ணிட்டே இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
டெஃபினட்டா அதுதான் அவங்களோட பிளானா இருக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணியில வேற யாரெல்லாம் இணைய வாய்ப்பு இருக்கு? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சிஎம் வேட்பாளராக இருக்கப்பட்டால் ttv தினகரனும் ops அவர்களோ இந்த கூட்டணியில் இணைவார்களா? திமுக என்ன முடிவு எடுக்க போகுது? தவெக எந்த அளவுக்கு பெர்சன்டேஜ் வாங்க போகுது அப்படின்னு நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.